வணக்கம். அதாவது பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது படி, கஷ்டப்பட்டாலும் படி. படிக்கிறதுங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பிச்சை புகினும் கற்கை நன்றே, எப்படி பிச்சை எடுத்தாத்தும் படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கல்வி அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமானது. ஜோசியத்தை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் படிப்பாரா படிக்க மாட்டாரா அதெல்லாம் சொல்லலாம்னா சொல்லிடலாம். ஆனால் இன்னைக்கு சூழலுக்கு வந்து படிக்க மாட்டார், இல்லை வந்து இவருக்கு வந்து டிகிரி கிடையாதுன்னா யாரையும் சொல்லக்கூடாது. எல்லாருமே டிகிரி வாங்குவாங்க. விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாட்டி நம்ம என்ன பண்ணிடுவோம், கொண்டு போய் சேர்த்து படிக்க வச்சு டிகிரி வாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கால காலநிலை மாற்றத்தில் ஜோதிடத்தில் இந்த பதிலும் மாறுது. அதாவது இப்போ படி படிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா படிக்கிறதுல முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ டிகிரி வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு ஜோதிடத்தில். அதுலேயும் நிறைய செலவு பண்ணி படிக்கக்கூடிய காலமாக தான் இப்போ நடப்பு காலம் வருது. இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அஸ்ட்ரோ உமையராஜ் யூடியூப் சேனலில் ஒருத்தர் படிக்கிறாரு, சரி, அவர் அந்த படித்த அந்த படிப்புக்குள்ள கெரியரையே லைஃப்பில் சூஸ் பண்ணிக்குவாரா, கிடைச்சிருமா? இல்லை படிக்கிறது ஒரு படிப்பு, இன்னொரு படிப்பில் வேற இன்னொரு சம்மந்தம் இல்லாத தொழில் இது மாதிரி போயிடுவாங்களா அப்படிங்கிறத ஒரு ஜாதக நோட்டை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். நம்ம நிறைய பார்த்துருப்போம். இன்ஜினியரிங் படிச்சிருப்பார், சிவிலுக்கு படிச்சிருப்பார், ஆனால் இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணாமல் ஏதாவது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருப்பார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டெல்லாம் இருந்திருப்பார், அக்கௌண்டண்டெல்லாம் பயிற்சி பண்ணியிருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டாக இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு லேத் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ தொடர்பில்லாத ஒரு படிப்பு, தொடர்பில்லாத ஒரு வேலை, இது ஒரு ஜாதக நோட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாவது விதிகள் இருக்கானா? இருக்குது. முதல்ல வந்து ஒரு கலையை நீங்கள் அது எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, அதை பரிபூரணமாக ஒரு மனிதர் படிக்கணும் அப்படின்னா புதனுடைய தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். ஒரு விஷயத்தை முழுசுமாக உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மு முக்கியமாக கேட்டிங்க அப்படின்னா புதனுடைய தன்மை நல்லா இருக்கணும். யாருக்கெல்லாம் புதன் நல்லா இருக்கோ அவங்க தான் நல்லா பேசுவாங்க, நல்லா எழுதுவாங்க, கற்றுக்கக்கூடிய விஷயத்தை முறையாக ரீப்ளே பண்ணுவாங்க. அப்போ ஒரு புதனுடைய தன்மை வேணும். அடுத்து ரெண்டாம் இடம் தனஸ்தானம், வருமானம் பண்ணக்கூடிய இடம். என்ன அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் நீங்கள் எப்படி வருமானம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுது ரெண்டாம் இடம். அடுத்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம்னு சொல்லுவாங்க, கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதக நோட்டில் ஒருத்தர் படித்த படிப்பே அவருக்கு வந்து தொழிலாக வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, யாருடைய ஜாதக வரைபடத்துல எல்லாம் புதன் பலவீனமாக இல்லாமல் இருந்து, பாவகிரக தொடர்புல இல்லாமல் இருந்து, புதன் நல்ல வலுவான நிலையில இருந்து, அவங்க ஜாதக நோட்டில் ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்து, ஏன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதி நல்லா இருந்து, பத்தாம் பாவகமும் நல்லா இருந்தது அப்படின்னா என்ன படிச்சாங்களோ அந்த கெரியரே லைஃப்ல கிடைக்கும்.
புதன் பலவீனமாய் இருந்தா, புதன் கூட ரெண்டாம் அதிபதி இது போன்ற கிரகங்கள் பலவீனமாய் இருந்தது அப்படின்னா படித்த படிப்பு கேரியர்ல அமை அமைகிறதுக்கு என்ன கிடையாது, வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஒருத்தர் என்ன படிப்பார் அப்படிங்கிறத முடிவு பண்றது புதன் மாதிரி, அந்த படித்த துறையிலேயே தான் அவர் இருப்பார் அப்படிங்கிறதையும் புதன் ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி அப்படிங்கிறது முடிவு பண்ணுது. புதன் வலு இழக்கக்கூடிய ஜாதகங்கள்ல படித்த துறையில அவங்க பயணப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாயிருது. இரண்டாம் அதிபதி வலுவிழக்கிறப்பையும் அவங்க படித்த துறையில பயணப்படக்கூடிய வாய்ப்புகள் வலு இல்லாம போயிருது. பத்தாம் அதிபதி நல்லா இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துறையிலேயே அவங்க வளர்றது, எந்த துறைக்கு போனாலுமே வளர மாட்டாங்க. இதெல்லாம் ஜோதிட நோட்டில் இருக்கு. இதுக்கு நாம ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரைட். இப்போ நம்ம பதிவு பண்ணியிருக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறது ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஐந்து முப்பதுக்கு காலையில் கும்பகோணத்தில் பிறந்த ஜாதகம். லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னம், ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி நட்சத்திர ஜாதகமாக ஜாதகம் வந்திருக்கு. இதில் மற்ற விஷயங்கள் நம்ம பெருசாக நம்ம வந்து எடுக்கலை. படிச்சிருப்பாங்களா, படிச்சிருந்தா படித்த கெரியர் கிடைக்குமா அப்படிங்கிறத தான் எடுக்கிறோம். தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னா இன்னைக்கு வயசு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசு. பிறந்தது அப்படிங்கிறது சந்திர தசை இருப்பில் பிறந்திருக்காங்க. வருஷம் ரெண்டு வருஷங்கிறது மூணு வருஷமாக எடுத்துக்கலாம். சந்திரன் ரெண்டு வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், ஏழு ரெண்டு ஒம்பது வருஷம் முடிஞ்சது. இப்போ வரைக்கும் ராகு தசை போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். பொதுவாக ராகு அப்படிங்கிற கிரகம் எப்படி வேலை செய்யும் அந்த சூத்திரத்துக்கு போக வேணாம். அந்த ராகு பார்த்தீங்க அப்படின்னா புதனோட தான் சேர்ந்து நிற்கிது, சூரியன் கூட தான் சேர்ந்து நிற்கிது. இப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ இவங்க படிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ராகு தன்னுடைய, அதாவது தன்னை பார்த்த தன்னோடு சேர்ந்த தனக்கு வீடு கொடுத்த கிரகங்களுடைய பலனெல்லாம் எடுத்து செஞ்சிடும். அதுலேயும் கடகராக யோக ராகுன்னு சொல்கிறாங்க, கடகராக யோக ராகுன்னு சொல்கிறாங்க. உச்ச கிரகத்தோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவையும் யோக ராகுன்னு சொல்கிறாங்க. அப்போ ராகு புதனும் சேர்ந்து நிற்கிறதுனால இவங்க படிச்சிருவாங்கன்னா கட்டாயம் படிச்சிருவாங்க, ஓகே. ஆனால் இவங்களுக்கு பிற்காலத்தில் இந்த படித்த துறையில் இப்போ இவங்க படிச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அக்கௌண்டன்ட், பிகாம் படிச்சுட்டு இருக்காங்க. இதே துறையில் வேலை அமையுமானா கட்டாயம் அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க, இங்கே இந்த ராகு முடிஞ்சோன்னா புதனுக்கான தன்மை பலவீனமாயிரும். புதன் வந்து பலவீனப்பட்ட புதனாக தான் இருப்பார். அப்போ படித்த துறையில் அவர் பயணப்படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதியாகி சூரியனும் ராகு கூட சேர்ந்துக்கிறதுங்கிறதுனால இந்த ப அது படித்த விஷயத்திலேயே தன்னுடைய வந்து எண்ணங்களை செலுத்துறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு படித்ததே தான் அவங்க வாழ்க்கையில் படி அந்த தொழிலாக அமையுமா அப்படிங்கிறதுக்கு இரண்டாம் அதிபதி புதன், பத்தாம் அதிபதி இவர்களுடைய நிலையை வச்சு தான் முடிவு பண்ணோம். எந்த ஜாதக வரைபடத்துலலாம் புதன் பலவீனமாக இருக்குதோ அவங்க ஜாதக வரைபடத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படித்த துறையில் அவங்க வளர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனர்களால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.